Samantha Naga சைத்தன்யாவோட திருமணம் வர அக்டோபர் 6ஆம் தேதி நடத்துறத பத்தி இந்த ரெண்டு குடும்பத்தாரும் பேசிட்டு வராங்க. வெளிநாட்டுல நடத்துறதா இல்ல ஹைதராபாத்லயே நடத்துறதாங்கிறத பத்தியும் ஆலோசித்துட்டு வராங்க. திருமணத்தையொட்டி 3 மாச விடுமுறை எடுக்க சமந்தா எண்ணியுள்ளதாக தகவல் பரவினாலும் அவ்வளவு நீண்ட விடுமுறை எடுக்க அவங்களுக்கு நேரம் இருக்காது. சமந்தா தொடர்ச்சியா படங்களை ஒப்புக்கொண்டிருக்கிறதால அதுல நடிக்க வேண்டியிருக்கும்னு ஒரு தரப்பு கூறுது. திருமணத்துக்கு பிறகும் தொடர்ந்து நடிக்க சமந்தா முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனா கிளாமர் வேடங்களை ஏற்க மாட்டார்னு கோலிவுட்ல தகவல் பரவுச்சு. இதை உடைக்கிற விதமா அதிரடி கவர்ச்சி போஸ்ட் தந்து அசத்தி இருக்காங்க சமந்தா. கைத்தறி ஆடைகளோட தூதராகவும் சமந்தா பொறுப்பேற்றிருக்காங்க. இந்த ஆடைகளில் கவர்ச்சிக்கு இடம் இருக்காதுன்னு எண்ணிக்கிட்டு இருந்தவங்களோட எண்ணத்தை மாத்துற வகையில கைத்தறியால தயாரிக்கப்பட்ட ஒரு கிக்கான உடையில சமந்தா அளித்திருக்கிற போஸ் திரையுலகினரின் கவனத்தை ஈர்த்திருக்கு. அதே நேரத்துல சைத்தன்யாவோட குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியை அளித்திருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.